கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று நான்கு. இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. Psalm one twenty one verse four. Behold, he that keepeth Israel shall neither slumber nor sleep. அன்பான சகோதர சகோதரிகளே, நம்மை நம்முடைய குடும்பங்களை பாதுகாப்பதற்கு கர்த்தர் இரவும் பகலும் தூங்காமல் இருக்கிறார். நாம் செய்யும் நல்ல செயல்களையும் தீய செயல்களையும் அவர் பார்க்கிறார். நமக்கு தீங்கு செய்பவர்களையும் அவர் பார்க்கிறார். எனவே நாம் நமது செயல்களில் உண்மையாய், உத்தமமாய், நேர்மையாய், ஒழுக்கமாய் காணப்படுவோம். சாட்சி வாழ்வு வாழ்வோம். கர்த்தருக்கு மகிமை சேர்ப்போம். ஆமென். ஜெபத்தை கேட்கிறவரே, இந்த அருமையான ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். உமக்கு ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிறோம். நாடுகளுக்கிடையே நடைபெற்று கொண்டிருக்கிற போர்கள் முடிவுக்கு வர உம்முடைய பாதத்திலே மன்றாடி ஜெபிக்கிறோம். சமாதானம் உண்டாக கிருபை கொடுங்க. உள்நாட்டு போர்களுக்காக ஜெபிக்கிறோம், கலகங்களுக்காக ஜெபிக்கிறோம், வன்முறைகளுக்காக ஜெபிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் சமாதானத்தை நதி போல நாடுகளுக்கிடையே ஓடும்படி செய்வீராக. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்க, நேசிக்க, சகோதர பாசத்தோடு பழகக்கூடிய கிருபையுள்ள சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். ஒருவரை ஒருவர் மன்னிக்கவும் ஏற்றுக்கொள்ளவும் தேவனாகிய கர்த்தர் கிருபை செய்யும். துன்மார்க்கமான காரியங்களை நாடுகளை விட்டு, மக்களை விட்டு அகற்றி போடும்படியாய் தாழ்மையோடு உம்முடைய பாதத்திலே மன்றாடி ஜெபிக்கிறோம். நீர் பொறுப்பேற்று வழிநடத்தும். சமாதானத்தை இப்படியாக நீர் உண்டு பண்ணின தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமன், ஆமன்.